உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு பேசக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, ராகு கேது பெயர்ச்சி. இந்த ராகு கேது பெயர்ச்சியை பற்றி மேசம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்கும் ஃபர்ஸ்டே பதிவு போட்டாச்சு. இப்போ ஏன் இந்த பதிவை பற்றி சொல்றோம் அப்படின்னா, இதுல இந்த ராகு கேதுக்கள் ஆகப்பட்டது சில விஷயங்களில் இந்த ராகு கேதுக்கள் ஆகப்பட்டது பாதிப்பை கொடுக்கும். அது எந்த விதமான பாதிப்பு அப்படிங்கிறத பற்றி தான் பேசுறோம். இதுவும் கடக ராசிக்காரங்களுக்கு இந்த கேது நின்ன ஸ்தானம் ரெண்டாம் இடம். அப்ப இந்த ரெண்டாம் இடத்தால் கண்டிப்பாக கடக ராசிக்காரங்களுக்கு சில பாதிப்புகள் வரவிருக்கிறது. அப்போ அந்த கடக ராசிக்கு ரெண்டாம் இடம் சிம்மம். அந்த சிம்மத்துல கேது பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரம் இருக்குது, மகம் நட்சத்திரம். அப்ப அந்த மகம் நட்சத்திரத்துல அந்த சேது பகவான் ஆகப்பட்டது, அந்த கேது பகவான் ஆகப்பட்டது சிம்மத்துல இருக்கிறதுனால இன்னுமே பலம் ஜாஸ்தி. அப்ப அந்த கேது பகவான் இருக்கக்கூடாத ஸ்தானங்கள், அப்ப அந்த இருக்கக்கூடாத ஸ்தானத்துலதான் கேது பகவான் இருக்கிறாரு. அது கடக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் இந்த பதிவில் நம்ம சொல்ல போறோம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா கடக ராசிக்காரங்க இப்பதான் இந்த அஷ்டம சனியிலிருந்து விலகி ஒரு மூச்சு விடக்கூடிய கண்டிஷன் வந்திருக்குது. அவங்க என்னென்ன கஷ்டங்களை பார்க்கணுமோ அனைத்து கஷ்டங்களையும் பார்த்துட்டாங்க. இப்போ நான் ஒரு வரியில் சொல்லிட்டேன். அவங்க அந்த 2.5 வருட காலங்களும் அதில் அவதிப்பட்டாங்க. சில சிக்கல்லாம் இருந்துச்சு, சில பிரச்சனைகளை சந்திச்சு இப்பதான் வெளியில வந்திருக்கிறாங்க. இப்போ வரக்கூடிய மே 18ஆம் தேதி, அதான் இன்னும் 13 நாள் இருக்குது. அப்போ இந்த மே 18ஆம் தேதி இந்த ராகு கேது பெயர்ச்சி. அப்ப இந்த கேதுவுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது கடகராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வருது. அப்ப அந்த ராகு போல் கொடுப்பார் இல்லை, கேது போல் கெடுப்பார் இல்லை இப்படிங்கிற சாஸ்திர விதியே இருக்குது. அப்ப அந்த கேது எந்த ஸ்தானத்தில் நிற்கிறதோ அந்த ஸ்தானத்தை பொறுத்து தான் அது பலனை கொடுக்கும். நல்ல பலனையும் கொடுக்கும், கெட்ட பலனையும் கொடுக்கும். அப்போ அந்த கேது பகவான் ஆகப்பட்டது கடகராசிக்கு 2ஆம் இடத்துல நிற்கிறாங்க. அந்த 2ஆம் இடம் என்பது குடும்பஸ்தானம்.
ஒரு குடும்பத்துல ஆணும் பெண்ணும் நல்லா சந்தோஷமாக வாழ்வது எப்படி, ஒரு குடும்பம் குடும்பமாக இருப்பது எப்படி, அப்ப அந்த குடும்பத்துல யாருடைய தொந்தரவுகளும் இல்லாமல், மாமியார் சைடு பிரச்சனையோ மாமனார் சைடு பிரச்சனையோ இல்லைன்னா அந்த பொண்ணுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல், இந்த பையனுக்கும் பொண்ணு வழியிலும் எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் சந்தோஷமாக திருப்தியாக வாழ்வதுதான் அந்த குடும்பம். அப்ப அந்த குடும்பத்துக்கு இந்த கேது பகவான் வந்ததுனால பிரச்சனைகள் வருமா அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் 13 நாட்கள் கழித்து இந்த கடக ராசிக்காரர்களை நடுத்தெருவில் நிற்கக்கூடிய அளவுக்கு பல குழப்பத்தையும் பல சூழ்நிலைகளையும் இந்த கேது பகவான் உருவாக்கி வேடிக்கை பார்ப்பார். ஏன்னா இது உறுதியா நடக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அப்ப அந்த கேது பகவான் நின்ன ஸ்தானம் 2ஆம் இடம், அதுவுமே மகம் நட்சத்திரம், கேதுவுடைய நட்சத்திரம். அப்ப அந்த நட்சத்திரம் இருக்கிறதுனால அந்த கேது பகவானுக்கு பலம் ஜாஸ்தி. அப்ப அந்த கேது பகவான் ஆப்பட்டது ஃபர்ஸ்ட் தான் நினைக்கக்கூடிய இடமே அந்த குடும்பம் தான். அப்ப அந்த குடும்பத்திலே ஏதாவது ஒரு வகையில பிரச்சனையை கொண்டு வரணும், இந்த நல்லா இருக்கக்கூடிய குடும்பத்தை கெடுக்கணும், அவங்களை சின்ன பின்னம் ஆக்கணும், சித்திரவதை பண்ணணும் அப்படிங்கிறத அந்த கேதுவுடைய எண்ணங்கள். அப்போ வந்து குடும்பத்துல நல்லா அமைதியா, நல்லா சந்தோஷமா, நல்லா திருப்தியா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க வைங்களே, அந்த திருப்தியை கண்டிப்பாக கெடுக்கணும். அப்போ அவங்களுடைய அந்த மன ஒற்றுமையை கெடுக்கணும். அப்ப இதுக்கு என்ன வழி அப்படின்னா, பெண் ஆண் மேல சந்தேகப்படணும், ஆண் பெண் மேல சந்தேகப்படணும். இதை வந்து ஃபர்ஸ்ட் அந்த கேது பகவான் உருவாக்குவாரு. அப்ப ஏதாவது ரூபத்துல சந்தேக பிரச்சனைகள் இந்த குடும்பத்துல கண்டிப்பாக வரும். அது போக வெளியில ஒரு ஆண் போறாரு, வேலைக்கு போறாங்க, வர்றாங்க அப்படின்னா அடுத்தவங்க மூலியமாக உங்களுடைய குடும்பத்துக்கு சில, அதாவது மனைவியுடைய பார்வைக்கே கணவன் தப்பான வழியில போறாரு, கணவன் ஒரு பொண்ணு கூட பேசுறாரு, கணவன் வந்து பாத்தீங்கன்னா வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு வேற எங்கேயோ ஒரு இடத்துக்கு போறாரு, வேலையை விட்டு கரெக்டான டயத்துக்கு வீட்டுக்கு வர்றதில்லை, 2 மணி நேரம் 3 மணி நேரம் கழிச்சு வர்றாரு, எங்க போயிட்டு வர்றாருன்னு தெரியலையே, இப்படிப்பட்ட திங்கிங்கை உருவாக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த பீரியட். அது போக ஒரு பெண்ணு மேலேயுமே கணவனுக்கு வந்து கண்டிப்பாக சந்தேகம் வரும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணு நல்லவங்களாக இருந்தாலும் கணவனுக்கு சந்தேகங்கள் வரக்கூடிய காலகட்டங்கள் இந்த காலகட்டமாக மாறும். அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா அந்த கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது ரூபத்தில் மன கஷ்டங்கள், மனக்குழப்பங்கள், மன நிம்மதி இல்லாத சூழ்நிலைகள் கண்டிப்பாக உருவாகும். அப்படி இல்லைன்னா கூட மனைவி வகை சொந்த பந்தங்கள்ல அவங்க சொந்த பந்தத்து மேல கணவருக்கு வந்து நல்ல ஒரு அபிப்பிராயம் இல்லாமல் கண்டிப்பா அதனாலேயும் வீட்டில் பிரச்சனைகள் வந்து மனைவியுடைய குடும்பத்தார் மேலேயும் பிரச்சனைகள் வந்து அப்ப அந்த மனைவி கோவிச்சுட்டு கணவனை விட்டு தன்னுடைய குடும்பத்துக்கே போகக்கூடிய சூழ்நிலைகள் கண்டிப்பா உருவாகும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா மனைவி கணவரையும் கணவருடைய குடும்பத்தாரையும் ஏதாவது ரூபத்துல சங்கடப்பட்டு பிரச்சனைகள் உருவாகி அந்த கணவர் குடும்பத்தோடு வாழாத அளவுக்கு, அந்த கணவர் கூடயுமே வாழாத அளவுக்கு அவங்க வந்து பிரிஞ்சு போகக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இப்ப இருக்கிறது. இது மட்டும் இல்லைங்க, நீங்க ஒரு இடத்துல பொண்ணே பாக்குறீங்க, இங்க பொண்ணு கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. பொண்ணு கொடுக்குறேன்னு சொன்னவங்களே அடுத்த 10 நாள் கழிச்சு நாங்க பொண்ணு கொடுக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் சொல்லுவாங்கன்னா, அவங்க உங்களுடைய குடும்பத்தை பத்தி தவறான தகவலை வேற யாராவது அவங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. அதுல அதிருப்தி அடைஞ்சு அவங்க உங்க வீட்டுக்கு பொண்ணு கொடுக்கறது பல விதத்துல யோசனை பண்ணி கொடுக்கறது வேண்டாம் அப்படிங்கிற சொல்லக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும். அப்ப பொண்ணு கேட்ட இடத்துல கிடைக்கல, கொடுக்குறேன்னு சொன்ன இடத்துல கொடுக்கல அப்படிங்கிற சூழ்நிலைகளும் இந்த பீரியட்ல உருவாவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இது போக பார்த்தீங்கன்னா உங்க குடும்பத்துக்கு பணம் வரக்கூடிய வழிகள், ஏன்னா குடும்பஸ்தானம் தனஸ்தானம் கூட அந்த 2ஆம் இடம். அப்ப பணம் வரக்கூடிய வழிகள் எதுனா உங்களுடைய தொழில், உங்களுடைய வேலை, உங்களுடைய பிஸ்னஸ், இதுல வந்து பணம் வரக்கூடிய வழிகள் கொஞ்சம் தடைபடும். அப்ப அந்த தடைபடுறதுனால உங்களுக்கு வந்து பணம் கண்டிப்பாக உங்க கை செலவுக்கே பிரச்சனைகள் வரும், குடும்ப செலவுக்கே தட்டுப்பாடுகள் வரும், நீங்கள் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். இந்த மாதிரி சூழ்நிலைகள் எல்லாமே இந்த கேது பகவானால் கடகராசிக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனா அப்படி இருந்துட்டாலும் குடும்பம் பிரிஞ்சிருமா, குடும்பத்தில் இருக்கக்கூடிய சந்தோஷம் கெட்டு போயிருமா, ஆண் பெண்ணு மேல சந்தேகம் வந்துருமா, ஆண் உறவு பெண் உறவு இது மேல சந்தேகப்பட்டு பிரச்சனைகள் வந்துருமா அப்படின்னா அது வராமல் போவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா உங்க குரு பகவானாகப்பட்டது மிதுன ராசியிலிருந்து உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கிறார். இதனால உங்க குடும்பத்துல வரக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக 100க்கு 90% பெருசாகாது. அதுபோக 6ஆம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கிறாங்க. அப்ப அந்த 6ஆம் இடம் என்பது வம்பு, வழக்கு, எதிரிகள், ரோகம், இதன் மூலியமாக சத்துருக்கள், இது மாற உங்க குடும்பத்துக்கு எதிரிகள்னால, சத்துருக்கள்னால, குடும்ப உறவுகள்னால பாதிக்கப்பட்டுருவீங்க அப்படின்னா பாதிக்கப்பட மாட்டீங்க. ஏன்னா இந்த குரு பகவானுடைய சப்போர்ட்டு உங்களுக்கு இந்த நேரம் பார்த்து கடவுளாக அந்த குரு பகவானுடைய அனுகிரகத்தை கொடுத்திருக்கிறாரு.
அதுபோக கடகராசிக்காரங்களுக்கு சனி பகவானுடைய அனுகிரகமும் நல்லா இருக்குது. அப்ப இந்த சனி பகவானுடைய அனுகிரகமும் நல்லா இருக்கிறதுனால உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பெருசாகாது. அந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். உங்க குடும்பமாகப்பட்டது முன்னேற்றத்துக்கு அந்த சனி பகவானுடைய துணை நல்லா இருக்குது. இந்த குரு பகவானும் உங்க குடும்பத்துக்கு எதிரிகள்னாலேயோ துரோகிகள்னாலேயோ சத்துருக்கள்னாலேயோ குடும்ப உறவுகள்னாலேயோ ஏதாவது பிரச்சனைகள் வளருமா, பிரச்சனைகள் வந்துருமா அப்படின்னா வராத அளவுக்கு தடை பண்ணிடுவாரு. அப்ப அந்த கேது பகவான் ஒரு பக்கத்துல பிரச்சனையை கொடுப்பதற்கு ரெடியாக இருந்தாலும் இந்த குரு பகவான் தடை பண்ணிடுவாங்க. இந்த குரு பகவானுடைய அனுகிரகத்தினால கண்டிப்பாக உங்களுக்கு மழை போல் பிரச்சனை வந்தாலும் பனி போல் நிவர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதுபோக அந்த குரு பகவான் ஆகப்பட்டது உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தையும் பார்க்குறாங்க. அப்ப 8ஆம் இடத்தை ஆயுள் கண்டம். அந்த 8ஆம் இடம் என்பது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரவு செலவுல பிரச்சனை, உங்களுடைய கௌரவ பிரச்சனை, உங்களுடைய குடும்ப பிரச்சனை, இது எல்லாத்தையுமே அந்த 8ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால இது எல்லா விஷயத்தையுமே காப்பாற்றி கொடுக்கும். அப்போ வந்து கடக ராசிக்காரர்கள் 2ஆம் இடத்தில் கேது இருந்து குடும்பத்துல பிரச்சனைகள் வந்து பிரிவினை வரைக்கும் போய் அந்த குடும்பம் பஞ்சாயத்துக்கு வரக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாமே இருந்தாலும் இந்த குரு பகவானாலையும் சனி பகவானாலையும் இந்த கடகராசிக்காரங்கள் தப்பிக்க போறாங்க. இதனால உங்க குடும்பத்துக்கு வரக்கூடிய பிரச்சனைகளும் சங்கடங்களும் சலிப்புகளும் வராமல் அந்த குரு பகவான் தடுப்பாரு. இதனால கண்டிப்பாக நீங்க நல்லா இருப்பீங்க. நீங்க வந்து அஷ்டம சனியில பட்ட கஷ்டங்களே போதும், அந்த அனுபவமே போதும். உங்க வாழ்க்கையில இனிமேல் பிரச்சனை வராத அளவுக்கு, குடும்பம் நல்ல நிலைக்கு வரக்கூடிய அளவுக்கு, ஒரு சந்தோஷமாக வாழக்கூடிய அளவுக்கு இந்த கிரகக்கூறுகள் உங்களுக்கு திருப்தியா இருக்கிறதுனால நீங்க நல்லா இருப்பீங்க. கடகராசிக்காரங்களே, எதற்கும் பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க ஏதாவது ரூபத்துல தப்பிப்பீங்கன்னு நினைச்ச கண்டிப்பாக தப்பிக்கிறதுக்கு அந்த சனியும் குருவும் உங்களுக்கு வந்து அரண் மாதிரி இருக்கிறாங்க. கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவை வேற யாராவது கடகராசிக்காரங்கள் இருந்தாங்கன்னா உங்க நண்பர்கள், உங்க சொந்த பந்தங்கள் அனுப்பிச்சு வைங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது நீங்க கேட்கணும் அப்படின்ட்டு இருந்தா எனக்கு கால் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம். அது போக நீங்க இந்த பீரியட்ல வணங்க வேண்டிய தெய்வம் எது அப்படின்னா சனி பகவானை கும்பிட்டு வாங்க, குரு பகவானையும் கும்பிட்டு வாங்க. இது போக கீழ்பெரும்பள்ளம் அங்கே கேது பகவான் இருக்காரு, அந்த கேது பகவானை வழிபட்டு வாங்க. திங்கட்கிழமை நாளில் விநாயகருக்கு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி அருகம்புல் வச்சு கும்பிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டங்கள் தீரும், நல்லா இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.